ரமதானுடைய காலத்தில் ஒரே நிமிடத்திற்குள் 14 கோடி நன்மைகள் சம்பாதிக்க வேண்டும் என்பதாக சொன்னால் இந்த தஸ்பீஹை, இந்த திக்ரை ஒரு முறை நம்ம சொல்லிவிட வேண்டும். அதாவது மஜ்மஉ ஜவாயித் என்ற நூலிலே பதிவாக இருக்கிறது, கிதாபுல் அதுகார் திக்ருடைய கிதாபுகளிலே ஒரு ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் இந்த கலிமாவை ஒரு முறை ஓதுவார்களோ அவர்களுக்கு 20 லட்சம் நன்மைகள் கிடைக்கும் என்பதாக சொன்னாங்க. அதாவது லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அஹதன் ஸமதல் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். யார் இந்த கலிமாவை ஒரு முறை ஓதுவார்களோ 20 லட்சம் நன்மைகள் கிடைக்கும் என்பதாக கிதாபுகளில் பதிவாக இருக்கிறது. அப்போ ரமதானுடைய காலத்தில் நம்ம ஓதணும்னு சொன்னால் அல்லாஹ் 1க்கு 70ஆக தருகிறான். அப்போ 20 லட்சத்தை 70ஆக போடுங்கள், 14 கோடி நன்மைகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரே நிமிடத்திற்குள் நமக்கு கொடுக்கிறான். எல்லாமே சேர்ந்து சொல்லுங்க, லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அஹதன் ஸமதல் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்ஹம்துலில்லாஹ், நாம் 14 கோடி நன்மைகளுக்கு சொந்தக்காரர்களாக ஆகிவிட்டோம்.